Hello friends, welcome to our channel Rikshi Aariwork. Friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சில்க் த்ரெட்டை வச்சு chain stitch எப்படி போடுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பிகினரோட மெயின் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா இந்த silk thread யூஸ் பண்ணும்போது அதாவது பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடும். அப்படிலாம் வராமல் நம்ம அழகாக ஷைனிங்காக அதோட குவாலிட்டி எதுவுமே போகாத அளவுக்கு நம்ம எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேஜை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ப்ளீஸ். எல்லாருமே ஆரி ஃப்ரீயாகவே கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் கிளியராக அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு கொடுக்க நீங்கள் ஒரு சின்ன க்ரெடிட் தான் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறது. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து சில்க் த்ரெட்டில் chain stitch போடுறதுக்கு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா அயன் நீடில், அதாவது த்ரெட்டுக்கு யூஸ் பண்ணுற அயன் நீடில். இதில் நூல் சுற்றி வச்சுருக்கேன். அப்புறமா த்ரெட்டு பார்த்திங்கன்னா சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன். என்கிட்ட இது வந்து ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இப்படி உங்களுக்கு ஒரே ஒரு நூல் மட்டும் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி உங்ககிட்ட என்ன இருந்தாலும் சரி, பென்சில், பென், இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணாத திங்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் நீங்கள் சுற்றி வச்சுக்கலாம். ஏன்னா எல்லா ஷேடுமே நமக்கு வந்து சில டைம் ரெண்டு கிடைக்காது. அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி நீங்கள் வந்து எப்போ சில்க் த்ரெட்டை யூஸ் பண்ணாலும் சரி, இந்த இதை வந்து நீங்கள் வந்து எடுத்து உள்ளே வச்சுக்கணும். சில்க் த்ரெட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு இதை வந்து அந்த சில்க் த்ரெட்குள்ளே வச்சிடணும். அப்படி வச்சிங்கன்னா நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு அந்த த்ரெட்டு வந்து காலி ஆகிட்டு அப்படின்னா இந்த ஷேடை கடையில் நம்ம வந்து காமிச்சு அப்படியே நம்ம வந்து அதே ஷேடு அதே கலரில் நம்ம வாங்கிக்கலாம். அதுக்காக எப்போவுமே இந்த வந்து அந்த பேப்பரை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னா இதுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஒருவேளை நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது சம்டைம்ஸ் தீந்து போச்சு அப்படின்னா என்ன பண்ணிடலான்னா இந்த ஷேடை காமிச்சு நம்ம வாங்கிக்கலாம். இல்லைன்னா கலர் டிஃப்ரெண்ட் வந்துடும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? சில்க் த்ரெட் யூஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து சிங்கிள் ஸ்டாண்ட்ஸாக எடுக்கக்கூடாது, டபுள் ஸ்டாண்ட்ஸாக தான் எடுக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு நூல்கண்டு தனியாக இருக்கும்போது நம்ம இன்னொன்றில் நூல் சுற்றணும் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை ரெண்டு நூல்கண்டாக இருக்குன்னா நீங்கள் அதில் ஒரு நூல் இதில் ஒரு நூல் சேம் கலரில் இப்படி எடுத்து நீங்கள் வந்து இப்படி த்ரெட் எப்போவும் எப்படி நாட் போடுவீங்க அந்த மாதிரி நாட் போட்டு வச்சுக்கணும். சரியா?
ஃப்ரெண்ட்ஸ், சில்க் த்ரெட்டை டபுள் ஸ்டாண்ட்ஸாக எடுத்து இந்த மாதிரி நாட் போட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ எப்போவும் மாதிரி இந்த ரெண்டு விரலுக்கு இடையில பிடிச்சிக்கோங்க. ஒரு ரொட்டேட் பண்ணி இப்படி கொண்டுட்டு வாங்க. கொண்டுட்டு வந்து ஸ்க்ரீனுக்கு கீழே கொண்டுட்டு வாங்க. இப்போ நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரீனுக்கு கீழே நம்ம எப்படி த்ரெட்டை எடுக்கணும்னு பாருங்கள். நீடில் எப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கிட்டு கீழே அந்த நீடிலுக்கு நேராக கரெக்டாக கொண்டுட்டு வாங்க. கொண்டுட்டு வந்து மேலே இழுத்தீங்கன்னா வந்துடும். இப்போது உங்களுக்கு ஒரு சைட் பிடிச்சி த்ரெட்டை இழுத்தீங்கன்னா நாட் நின்றுக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு எப்போவும் மாதிரி கிடைச்ச லூப்பை கீழே மறுபடியும் விட்டு ஒன்று முன்னாடி சுற்றணும், இல்லைன்னா பின்னாடி சுற்றணும். ஸ்க்ரீன் கிட்ட வரும்போது ஒரு ரொட்டேட், மறுபடியும் ஒரு ரொட்டேட். நீங்கள் அடுத்த செயின் ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன செய்யணும்னா, இந்த டிப் கிட்ட இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து இழுக்கக்கூடாது. இந்த ஷைனிங்கான இந்த இடத்துல வச்சு தான் இழுக்கணும். அப்படி இழுத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிசிறு பிசிறாக வராது. இந்த பிகினரோட மெயின் ப்ராப்ளமே இந்த சில்க் த்ரெட்டை யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து பிசிறு பிசிறாக வரும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, டிப்பில் பிடிச்சி இழுக்காமல் இந்த ஷைனிங்காக இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்த வச்சு நீங்கள் இழுக்கணும். அப்படி இழுத்தீங்கன்னா கண்டிப்பாக பிசிறு பிசிறாக வராது. இப்போ எப்போவும் மாதிரியே செயின் போட்டுக்கோங்க. நீடில் கீழே விடுங்க. ஸ்க்ரீன் கிட்ட வரும்போது ஒரு டர்ன், மறுபடியும் ஒரு டர்ன். இழுக்கும்போது பாருங்கள், இந்த இடத்த வச்சு தான் இழுக்கணும். இதான் ரொம்ப முக்கியம். இப்போ நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கிடுதேன். ஃப்ரெண்ட்ஸ், சில்க் த்ரெட்டை பொறுத்தளவில் நம்ம கவனிக்க வேண்டிய ரெண்டு விஷயம் என்னென்னா, சில்க் த்ரெட்டை சிங்கிள் ஸ்டாண்ட்ஸாக யூஸ் பண்ணக்கூடாது, டபுள் ஸ்டாண்ட்ஸாக தான் எடுக்கணும். உங்கள்கிட்ட ஒரு நூல்கண்டு இருக்குன்னா ஏதாவது ஒரு யூஸ் பண்ணாமல் வச்சுருப்ப லெட்டு இல்லை பென்சில் எதுலையாவது சுற்றிக்கோங்க, சரியா? அடுத்து ரெண்டாவது விஷயம் என்னென்னா, சில்க் த்ரெட்டை இந்த டிப்பு வச்சு நம்ம அடுத்த செயின் ஸ்டார்ட் பண்ணும்போது இழுக்காதீங்க. அப்படி இழுத்தீங்கன்னா உங்களுக்கு பிசுறு பிசுறாக வரும். அப்படி பண்ணாமல் இந்த ஷைனிங்காக இருக்கிற இடத்துல வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிசுறு பிசுறாக வரவே செய்யாது. நான் உங்களுக்கு இன்னும் ஒரு பிக்சரில் வரைஞ்சி காமிக்கிறேன், அதாவது போட்டு காமிக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இந்த ட்ரா பண்ணி வச்சுருக்கிறதுல உங்களுக்கு chain stitch போட்டு காமிக்க போகிறேன். அதுக்கு எப்பவும் மாதிரி நீடில் கீழே விட்டுக்கோங்க. கீழே இருந்து த்ரெட்டை எடுத்துக்கிட்டு ஒரு பேக் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. பேக் ஸ்டிச் கொடுத்துட்டு ஆரம்பிங்க. அப்போ தான் எப்போவும் பிரியாமல் வரும். எப்போவும் மாதிரி கிடச்ச லூப்பை கீழே விட்டு ஒரு ரொட்டேட் முன்னாடி இல்லைன்னா பின்னாடி குத்திட்டு ஸ்க்ரீன் கிட்ட வரும்போது ஒரு டர்ன், மறுபடியும் ஒரு டர்ன்.
ஃப்ரெண்ட்ஸ், எப்போவும் எப்படி chain stitch போடுவீங்களோ அதே மாதிரி போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இந்த பிக்சரை முடிச்சிட்டேன். அதனால் நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கிடுதேன்.
ஃப்ரெண்ட்ஸ், சில்க் த்ரெட்டை பொறுத்தளவில் நீங்கள் கவனிக்க வேண்டியது நூல் பிசுறு பிசுறாக தான் வரும். பிகினர்ஸ்க்கு ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருக்கும். நீங்கள் தான் அதை பழகிக்கிட்டே இருக்கணும். பழக பழக தான் வரும், சரியா? மெயினான டிப்பு கண்டிப்பாக இந்த பென், அதாவது நம்மளோட நீடிலோட டிப் இருக்குது பார்த்தீங்களா, இதை பிடிச்சி இழுக்காமல் இந்த ஷைனிங்கான இதை பிடிச்சி நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு செயின் ஸ்டார்ட் பண்ணும்போது இழுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிசு ப்ராப்ளம் வரவே செய்யாது. ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமா சில்க் த்ரெட்டை வந்து ரொம்ப சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணணும், சரியா? இங்கே பாருங்கள், இப்படி லேசாக நீங்கள் இப்படி இழுத்தீங்கன்னா கூட, இப்படி லைட்டாக இப்படி இழுத்தீங்கன்னா கூட இப்படி பிஞ்சு வந்துடும். நீங்கள் இதில் வந்து குவாலிட்டியான பிராண்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் அதாவது டபுள் பெல் பிராண்ட் வாங்கிக்கோங்க. அது கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் மற்ற பிராண்ட் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஸோ இதை வந்து ரொம்ப சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணணும். சும்மா கண்ட மாதிரி நீடில் வச்சு இழுத்தீங்கன்னா கண்டிப்பாக இப்படி அந்து போயிடும், சரியா? நான் சொன்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என் கூடவே பழகிறதா இருந்தால் இந்த மாதிரி பிக்சர்ஸ்லலாம் ட்ரை பண்ணி எனக்கு நீங்கள் தாராளமாக சென்ட் பண்ணலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணலாம். இல்லை கமெண்ட்ஸில் கூட உங்களுக்கு டவுட்ஸ் எதுவும் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் கிளாரிஃபை பண்ணுறேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு லைனில் ட்ரை பண்ணுங்கள். ஒரே டேரெக்ஷனில் ட்ரை பண்ணாமல் right to left, left to right அப்படி ட்ரை பண்ணுங்கள். க்ரீப்பிங், இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப், திலகம் ஷேப், இந்த மாதிரி ஷார்ப் எஜஸ்லாம் வர்றது, அப்புறமா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா சில்க் த்ரெட் வந்து ப்ராக்டிஸ் ஆயிரும். ஸோ எந்த டவுட்டுமே வராது, நல்லா ப்ராக்டிஸ் ஆயிடுவீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஃப்ரீ கோர்ஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாக ஒரு பைசா கட்டி படித்தா எப்படி படிக்க முடியுமோ அந்த மாதிரி உங்களுக்கு நானும் சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு நீங்கள் கொடுக்க ஒரு சின்ன கிரெடிட் தான் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம பேஜை பாருங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.